என்ன வேணா பேசுவோம்.
இப்போ நீட் விஷயம் திரும்ப ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஒரு எல்லா கட்சிகளும் இணைந்து மீண்டும் ஒரு தடவை பேசணும் அப்படின்னு முதல்வர் stalin சொல்லியிருக்கிறாரு. இப்ப நீட் விஷயத்தை திரும்ப ஆரம்பிக்க வேண்டிய அவசியம் என்ன? இது முடிஞ்சு போன கதை தானே? இல்ல இது புதுசா ஆரம்பிச்சு திமுக நிஜமாவே நீட்டுக்கு விலக்கு கொண்டு வந்துருமா?
ஆக்சுவலா ஏன் இப்ப இந்த பிரச்சனை வருது அப்படின்னா, நேற்று முந்தானத்து வந்து ஜனாதிபதி அவர்கள் வந்து இவங்க சட்டசபையில தீர்மானம் நிறைவேற்றி அனுப்புனாங்க இல்லையா, அந்த தீர்மானத்தை வந்து நிராகரித்து ஜனாதிபதி அவர்கள் வந்து கடிதம் அனுப்பிட்டாங்க. அதை நேற்று நம்ம சட்டசபையில நம்ம முதல்வர் வந்து சொல்றாரு. அதுக்கப்புறம் என்னன்னா அவர் என்ன சொல்றாரு, நான் ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்ட போறேன், அதுல நாம இதுக்கு ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிப்போம் அப்படிங்காங்க. இது முழுக்க முழுக்க நாடகம் ஜி, அதுல எனக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன் அப்படின்னா, இவங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாங்க நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். என்ன சொன்னாங்க, நான் வந்தா முத கையெழுத்து போட்டு ஒழிச்சிருவேன்னாங்க. எங்க கிட்ட அந்த ரகசியம் இருக்குன்னாங்க. udhayanidhistalin தேர்தல் மேடை பிரச்சாரத்துல ஒத்த செங்கலை காமிச்சுக்கிட்டு இதே தான் சொல்லிட்டு போனாரு. ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் ஒரு போன வருஷமா இல்ல ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடியோ முதல்வர் சொன்னாரு, நாங்க மத்திய அரசா இருந்திருந்தா கொண்டு வந்திருப்போம்னு ஒரு டைலாக் விட்டாரு. அதுக்கப்புறம் இப்ப என்னாச்சுன்னா, ஜனாதிபதி நிராகரிச்ச இதுக்கு இடையில இவங்க ஃபர்ஸ்ட்ல இருந்தே நாடகம் நடத்தினாங்க. AK Rajan கமிட்டின்னு ஒண்ணு போட்டாங்க. அப்புறம் நீட் கையெழுத்து இயக்கம்னு சொல்லி ஒரு டிராமா பண்ணாங்க. இப்போ லெட்டர் நாங்க தீர்மானம் போட்டு அனுப்பியிருக்கோம் நாங்க. கடைசியில பார்த்தா இப்போ டோட்டலாவே ஃபெயிலியர் ஆகி நிக்குது. இவங்க மக்களை ஏமாத்தி ஆட்சிக்கு வந்துட்டாங்க. இந்த மாதிரி நீட் ப்ராமிஸ் கொடுத்து நீட்டுனால சமூக நீதி பாதிக்கப்படுது அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட பொய்ய சொல்லி கடைசியில இப்ப பல்ப் வாங்கிட்டு வந்து நிக்காங்க. இப்ப அனைத்து கட்சி கூட்டங்கிறது தேவையில்லாத ஒண்ணு. ஏன்னு சொல்றேன், நேற்று கூட அண்ணாமலை பேட்டியில என்ன சொல்றாருன்னா, இவங்க உச்ச நீதிமன்றத்துக்கு போவாங்க அப்படிங்கிறாரு. இவங்க ஆல்ரெடி உச்ச நீதிமன்றத்துல பிப்ரவரி 2023 ஒரு கேஸ் போட்டுட்டாங்க ஜி. அந்த கேஸ் என்ன அப்படின்னா, நீட்டு தேர்வு வந்து எங்களுடைய ஸ்டேட் ஃபெடரலிஸ்ட் அந்த கான்ஸ்டிடியூஷனை வந்து சேலஞ்ச் பண்ணி இது வந்து கான்ஸ்டிடியூஷனல் ஃபெடரல் ஸ்ட்ரக்சருக்கு எகென்ஸ்டா இருக்கு இந்த சட்டம், அதனால எங்களுக்கு இந்த சட்டம் பொருந்தாது, நீங்க எங்களுக்கு விலக்கு தரணும் அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. இதனோட ஹிஸ்டரிய போய் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கணும். 2016ல அதிமுக அரசு இந்த நீட்டு வந்த உடனே எங்களுக்கு தமிழ்நாடு மாநிலத்துக்கு முழுக்க விலக்கு தாங்கன்னு அவங்களே கேட்கல. அவங்களே அப்ப என்ன தெரியுமா கேட்டாங்க, ஒரு வருஷத்துக்கு விலக்கு தாங்க, ஏன்னா எங்க சிலபஸ நாங்க NCERT சிலபஸ்க்கு கொண்டு வர வேண்டி இருக்குது அப்படிதான் சொல்லி போய் கேட்டாங்க. அப்ப என்ன நடந்ததுன்னா, NCERT சிலபஸ்க்காக உச்சநீதிமன்றமும் ஒரு வருஷம் விலக்கு அளிச்சாங்க.
2017லயும் இவங்க திருப்பியும் போனாங்க மத்திய அரசுட்ட, எங்களுக்கு விலக்கு தாங்கன்னு. மத்திய அரசு நாங்க தாரோம் நாங்க. அப்ப கான்ஸ்டிடியூஷனா ஒரு டீம் போய் சேலஞ்ச் பண்ணிருச்சு. நளினி, அவங்க நளினி சிதம்பரம் அவங்க தான் வாதாடினாங்க. அப்ப என்ன பண்ணிட்டாங்க உச்ச நீதிமன்றம், அதெல்லாம் கிடையாது, இந்தியா முழுமைக்கும் நீட் தேர்வை நடத்தணும் அப்படிங்கிறது அன்னைக்கு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்திருந்தாங்க. வேற வழியே இல்லாம நீட் தேர்வு நடத்தப்படுகிறது.
இவங்க வந்து கவர்னர்கிட்ட போய் மனு எல்லாம் கொடுத்தாங்க, அதெல்லாம் என்ன ஆச்சு? இப்ப நேத்து கூட ஏதோ சென்ட்ரல் கவர்மெண்ட் ரிஜெக்ட் பண்ணிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் என்ன நடக்குது? இவ்வளவு தூரம் பண்ண பிறகு மத்திய அரசு நாங்க ஆட்சியில இருந்தா தான் நாங்க பண்ணியிருப்போம்னு சொன்ன பிறகு இப்ப அனைத்து கட்சி கூட்ட வேண்டிய அவசியம் என்ன?
அனைத்து கட்சி கூட்டங்கிறது என்னன்னா, நாங்க எல்லாருமா சேர்ந்துதான் பண்றோம், இது திமுக தனியா பண்ணல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் உள்ள சட்டசபை பிரதிநிதிகள் சேர்ந்து பண்றோங்கிறதுக்கான ஒரு முயற்சி தான். திருப்பி திருப்பி இவங்க என்ன காமிக்க விரும்புறாங்கன்னா, மக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட எங்கள் அரசு இதை மீண்டும் மீண்டும் எதிர்க்குது அப்படிம்பாங்க. இதையும் திருப்பி சுப்ரீம் கோர்ட்ல, இது வேற வழியே இல்லை, இவங்களுக்கு ஒரே ஆப்ஷன் சுப்ரீம் கோர்ட்ல இந்த கேஸ்ல வரக்கூடிய ஜட்ஜ்மெண்ட் வரைக்கும் இனி இவங்க வெயிட் பண்ணணும். அது வரைக்கும் இந்த நீட் தேர்வு தமிழகத்தில் நடப்பதை யாராலும் தடுக்க முடியாது. இதுதான் உண்மை. இதை மறைக்கிறதுக்கு தான் இந்த நீட்டு டிராமா, இந்த அனைத்து கட்சி கூட்டங்கிறதே ஒரு டிராமா. நேற்றுக்கு சீமான் கூட சொன்னார்ல, இந்த டிராமாக்கெல்லாம் நான் போக மாட்டேன்ட்டாரு. ஓகே, அவங்களுமே என்ன பண்றாங்கன்னா, அதுக்காக எல்லா கட்சியும் கூடாம சட்டசபை உறுப்பினர்கள் உள்ள கட்சியை மட்டும் நாங்க கூடுவோம்ட்டாங்க. கிட்டத்தட்ட அவங்க கட்சியும் அதிமுக, பாஜக, பாமக இவ்வளவுதான் இருக்க போகுது அவங்க கூட்டணி.
எப்படியும் பாஜக எதுக்க போகுது, அதை ஏத்துக்க போறது இல்ல பாஜக.
இந்த மூணு கட்சி அவங்க கலந்துக்க மாட்டாங்க, அவங்க அதுல கலந்துக்க மாட்டாங்க.
இல்ல, இவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னு நான் நினைக்கிறேன்னா, இது எங்களால முடியல, தோல்விதான், ஆனா அது தோல்விக்கு நீங்களும் கொஞ்சம் பங்கெடுத்துக்கோங்கன்றதுக்காக எல்லா கட்சியும் கூப்பிடுறாங்களோ ஒருவேளை.
அதிமுக எக்ஸாக்ட்லி அதேதான். நீங்க எல்லாரும் சட்டசபையில நான் தீர்மானம் போட்டப்ப எல்லாரும் ஏத்துக்கிட்டீங்கல்ல, இப்பவும் வாங்க எல்லாரும் நாம ஒன்னா சொல்ற மாதிரி காமிச்சுக்கிடுவோம். நான் முதல் நாள்ல இருந்து இந்த விஷயத்துல இவங்க வந்து நீட் தேர்வு விஷயத்துல இவங்க சொல்றது நடக்க போறது இல்லைன்னு நம்ம சொல்லிக்கிட்டே வரோம். முதல் நாள்ல இருந்தே இவங்க திருப்பி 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 தமிழக மக்களுக்கு எதிரானது, தமிழக மாணவர்களுக்கு எதிரானதுங்கிறத அரசியல் கட்சிகள் இங்க ஒரு பொய்யான பிம்பத்தை கட்டமைக்கிறாங்கிறத நம்மளோட குற்றச்சாட்டு. உண்மையிலேயே தமிழக மாணவர்களுக்கு இது எதிரானதுன்னா, மாட்டுக்கு சென்னைக்கும் ஜல்லிக்கட்டுக்கும் என்ன சம்பந்தம்? சென்னைக்கும் ஜல்லிக்கட்டுக்கும் என்ன சம்பந்தம்? சென்னையில தான் முத முதல்ல இந்த போராட்டம் ஆரம்பிக்குது. சரி, திருநெல்வேலியில ஆரம்பிக்குது. திருநெல்வேலிக்கும் ஜல்லிக்கட்டுக்கும் சம்பந்தம் இல்ல. யாரோ ஜல்லிக்கட்டு விளையாட்டு நடத்துறதுக்கு, எங்கேயோ விளையாட்டு நடத்துறதுக்கு தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் தெருவுக்கு வந்தாங்களாம். தமிழ்நாடு ஒரு வீரமிக்க மண், தமிழ்நாடு உச்ச நீதிமன்றத்து தீர்ப்பே மாத்தாச்சு. அதுக்கும் மத்திய அரசு கையெழுத்து போட்டு தான் நடக்குது. அதெல்லாம் இவங்க மறந்துடுவாங்க. மத்திய அரசு பெர்மிஷன் இல்லாம ஒண்ணும் நடக்காதுங்கிறத இவங்க விட்டுருவாங்க. இப்படி இருக்கும்போது உண்மையிலே இது தமிழக மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் பிரச்சனைனா அவங்க தெருவுக்கு வந்திருக்கணும்ல, ஏன் வரல இன்னைக்கு வரைக்கும்?
இல்ல, இது ஏன் வந்து தமிழக மாணவர்களுக்கு எதிரானதுன்னு ஏன் சொல்றாங்க? இது எப்படி தமிழக மாணவர்களுக்கு எதிரானதா மாறுது?
இது எதிரானதாக மாறலை. இவங்க இதை எப்படி போலியா பிம்பமா கட்டமைக்காங்கன்னா, சமூக நீதிக்கு எதிரானது, ஏழை மாணவர்களால சிபிஎஸ்சி சிலபஸ படிச்சு போட்டி போட்டு போக முடியாது. ஏன்னா இது கோச்சிங் சென்டர் மூலமா.
இல்ல, அவங்க சொல்றது அதுதானே, அவங்க சொல்றதுல அதுதானே சொல்றாங்க. இப்ப நீட்ல வந்து கவர்மெண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் போக முடியாதுன்னு சொல்றாங்க. அதுல என்ன தப்பு பாக்குறீங்க நீங்க?
நான் அதை ஏன் சொல்றேன், இடஒதுக்கீடு இருக்குல்ல, 69% இடஒதுக்கீடு, 85% கோட்டா ஸ்டேட் போர்டுக்கு இருக்குது. இந்த 69% இடஒதுக்கீடுல மொதல் மார்க் எடுக்கிறவன் 720க்கு 720 நீட் மார்க், சரிங்களா? 720 500 தான் எடுத்தான்னு வச்சுக்குவோம். அதுதானே 100 பர்சன்டேஜ். 85% இடஒதுக்கீட்டுல அந்த 69% இடஒதுக்கீடு பின்பற்றப்படுகிறது, சரிங்களா? அப்ப அந்த 69% இடஒதுக்கீடுல ஒரு பிசி பையன் 720க்கு 650 எடுத்தான்னா 650 100 பர்சன்டேஜ், அதுல இருந்து தான் ரேங்கிங் வரப்போகுது. 300 மார்க் எடுக்கட்டுமே, 300.
இல்ல, அது அவங்க அதாவது நீங்க என்ன இல்ல நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னா, +2 மார்க் மட்டும் வச்சு பார்த்தப்போ ஒரு எஸ்சி பையன் போனான்னா இந்த மார்க்ல வேற ஒரு எஸ்சி பையன் போக போறானே ஒழிய அங்க வந்து சமூக நீதி மறுக்கப்பட்டு வேற ஒரு ஜாதி பையன் போக முடியாதுன்னு சொல்ல வர்றீங்க, கரெக்டா?
ஆமா, இது ஒண்ணு. ரெண்டாவது, இவங்க என்ன இன்னொரு வாதத்தை வைக்கிறாங்கன்னா, நீட் வந்ததுனால சமூக நீதி பாதிக்கப்பட்டதுன்னு சொல்றாங்க இல்லையா? அதுல வந்து ஆர்டிஐல வந்து 2006க்கும் 16க்கும் இடையில, அதாவது நீட்டே நடக்காத காலகட்டத்துல, இது நான் ஏன் சொல்றேன்னு சொல்லி கேட்டுக்கோங்க, ஏ கே ராஜன் கமிட்டி அறிக்கையில இந்த 2006 to 16 அரசு மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் எத்தனை பேர் போனாங்கிற டீட்டெயில்ஸ் சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஆனா அது ஆர்டிஐல
சொன்னாதான் ரொம்ப மோசமாயிடுமே, போனதே ரொம்ப கம்மி தானே, அதனாலதானே பிரச்சனையே. அதைத்தான் நான் உங்கள்ட்ட மெயினா கேட்க வர்றேன். இப்ப நீட் வர்றதுக்கு முன்னாடி ஏழை மாணவர்கள் பயன்பட்டார்களா?
அதுதான்
அதாவது கவர்மெண்ட் ஸ்கூல் ஏழை மாணவர்கள் பயன்பட்டார்களா? நீட் வந்த பிறகு அவங்களுக்கான வாய்ப்பு மறுக்கப்படுதா?
அது என்னன்னு சொல்றேன். அந்த 2006 to 16க்கு ஒரு ஆர்டிஐ போட்டு கேட்டாங்க. அந்த ஆர்டிஐல வந்த பதிலு 10 வருடங்களுக்கு சேர்த்து 316 மாணவர்கள் போயிருக்காங்க, அரசு பள்ளியில படிச்ச மாணவர்கள் அரசு மருத்துவக் கல்லூரிகளுக்கு, சரிங்களா? இதுதான் ரியல் டேட்டா. அப்படின்னா லெஸ் தென் 1% கீழே தான் போயிருக்காங்க. நீட்டு வந்த உடனேயும் இதே நிலைமை தான். சொல்லப்போனா கொஞ்சம் ஒரு எண்ணிக்கையில கம்மியா இருந்தது ஏன்னா சிலபஸ் இவங்க மாத்தல ஒழுங்கா, சரிங்களா? இதுக்கு இடையில என்னன்னா, இவங்க மத்திய அரசுகிட்ட இவங்க வந்து விலக்கு கேட்கறாங்க. அப்போ ஜேபி நட்டா பார்லிமெண்ட்ல, அவர் அப்ப சுகாதாரத்துறை அமைச்சரா இருக்காரு. அப்ப அவரு சொல்றாரு, நாங்க உங்களுக்கு உண்மையிலே ரூரல் ஸ்டூடெண்ட்ஸ், கவர்மெண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் பாதிக்கப்படுறாங்கன்னா நீங்க ஒரு சட்டத்தை கொண்டு வாங்க ஏழை மாணவர்களுக்குன்னு, நாங்க இந்த மத்திய அரசு அதற்கு சைன் பண்ணும், அப்ரூவல் கொடுக்கும். உங்களுக்கு உண்மையிலே ரூரல் ஸ்டூடெண்ட்ஸ் அஃபெக்ட் ஆகுறாங்கன்னா தமிழ்நாடு have plenty of solutions related to reservation, so they can bring it அப்படின்னு அவர் சொல்றாரு. அதுக்கப்புறம் தான் எடப்பாடி அரசு இந்த 7.5% இடஒதுக்கீடை ஒரு கமிட்டி அமைச்சு அவங்க 10% சொல்றாங்க ஜி ப்ரொமோஷன்ல. ஆனா இவங்க என்ன பண்றாங்க, எடப்பாடி அரசு ஒரு 7.5% இடஒதுக்கீடு வந்து
இல்ல ஒரு நிமிஷம், இதுல ஒரு கிளாரிட்டி தேவைப்படுது, தெளிவான விஷயம். இது வந்து எடப்பாடி கொண்டு வந்ததுதான் அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. நட்டா சொல்லிதான் நடந்தது அப்படிங்கிறத மறுக்கிறாங்க. நீங்க உறுதியா சொல்ல முடியுமா நட்டா சொல்லிதான், அதாவது சென்ட்ரல் கவர்மெண்டின் அறிவுறுத்தலின் பேர்ல தான் இந்த 7.5, அதாவது 10% ஆரம்பிச்சு 7.5 வந்ததுக்கு வந்து மத்திய அரசோட இனிஷியேஷன் தான் காரணமா? இதுக்கு ஆதாரம் இருக்கா?
இருக்கு. நான் உங்களுக்கு அதனோட நியூஸ் லிங்க் எல்லாமே அனுப்புறேன். அதாவது இவங்க என்ன சொல்றாங்க, நீட்டுக்கு விலக்கு வேணும்னு மட்டும்தான் போய் கேட்கறாங்களே ஒழிய, நீ சமூக நீதியை பாதிக்கு நீட்டுக்கு விலக்கு வேணும்னு தான் கேட்கறாங்களே ஒழிய, நாங்க ஒரு இப்படி ஒரு இடஒதுக்கீடு கொண்டு வருவோம், நீங்க இதை ஆதரிப்பீங்களான்னு கேட்கல. அப்ப ஜேபி நட்டா வாலண்டியரா சொல்றாரு, if you feel so, if you think we are ready to support you whatever reservation you are bringing in அப்படின்னு சொல்லி அவர் அட்வைஸ் பண்றாரு. இதே தான் ஜல்லிக்கட்டுல நடந்தது. நிர்மலா சீதாராமன் இங்க வந்தப்ப அவங்க சொன்னாங்க, தமிழ்நாடு கவர்மெண்ட் can bring.
இல்ல, ஜல்லிக்கட்டுல நடந்தது வந்து மக்களுக்கு ஓரளவு ரீச் ஆயிருக்கு. ஆனா இந்த நீட் விஷயத்துல மத்திய அரசு சொல்லிதான் இது நடந்ததுங்கிறத எல்லாருமே இங்க மறைக்கிறாங்க. நம்ம சொன்னா கூட ஏத்துக்க மாட்டேன்றாங்க. அதுக்காக தான் அந்த கிளாரிட்டிக்காக கேட்கிறேன். நட்டா சொல்லிதான் அது நடந்ததுன்னா எகைன் இதுல வந்து பாதி கிரெடிட் வந்து இன்னும் சொல்ல போனா முக்கியமான கிரெடிட் மத்திய அரசுக்கு போக வேண்டிய கிரெடிட் தானே இது.
ஆமா ஆமா, அதான் சொல்றேன். நான் வேணா அந்த லிங்க் உங்களுக்கு அனுப்புறேன், நீங்க அதை கூட நம்ம வீடியோல ஷேர் பண்ணுங்க. ஜேபி நட்டா சொல்லித்தான் இவங்க அதுக்கப்புறம் தான் அந்த கமிட்டி அமைச்சு அந்த நீட் தேர்வுக்கு வந்து 7.5% இடஒதுக்கீடு கொடுத்தாங்க. அது உண்மை. 7.5% இடஒதுக்கீடை இந்த மத்திய அரசு தான் சைன் பண்ணி அப்ரூவல் பண்ணி இருக்குது. எகைன் நீங்க என்ன தீர்மானம் போடுங்க, என்ன சட்டம் கொண்டு வாங்க, அதை அப்ரூவல் பண்ணக்கூடியது எப்படினாலும் சென்ட்ரல் கவர்மெண்ட் தானே. இவங்க என்னன்னா, இவங்க யூனியன் லிஸ்ட் கொண்டு வர்ற சிஏஏ சட்டத்தை எதிர்த்து இங்க தீர்மானம் போடுவாங்க. ஒரு பாராளுமன்றம் சென்ட்ரல் லிஸ்ட்ல இருக்கிற ஒரு பில்லுக்கு இவங்க தீர்மானம் போட்டுக்குவாங்க. எந்த பில்லா இருந்தாலும், அது முத்தலாக் தடை சட்டமா இருந்தாலும் சரி, சிஏவா இருந்தாலும் சரி, எதா இருந்தாலும். நீட் தேர்வு கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கு, இவங்களுக்கு உரிமை இருக்கா, போடலாம், போட்டாங்க, அதெல்லாம் ஓகே. அது ஜனாதிபதிக்கு போய் இப்ப ரிஜெக்ட் ஆயிருச்சுல, இப்பவும் இதை அக்செப்ட் பண்ணிட்டு போலாம்ல. இது என்னன்னா ஒரு பொலிட்டிக்கல் டூல் தான் ஜெய். இவங்களுக்கு வந்து இப்ப கோர்ட்டுக்கு போனோம், அது மூலமா நாங்க வந்து ஏதாவது பண்ற மாதிரி காமிச்சுக்கணும். ஆனா இவங்களுக்கு தெரியும், இந்த கேஸ் முடிய 10 வருஷம் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் 10 வருஷம், ஏற்கனவே 7 வருஷம் எழுதியாச்சு. திமுக ஆட்சியில இந்த வருஷம் இந்த மே மாசம் எழுதிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, 5 வருஷம் அவங்க ஆட்சியில தீர்வு நீட்டு தேர்வு எழுதியாச்சு மாணவர்கள், 5 வருஷம் எழுதியாச்சு, முடிஞ்சது.
இப்போ இப்ப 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 திமுகவோட கேள்விக்கு வருவோம். ரொம்ப சிம்பிளான கேள்வி அவங்க கேட்கறது, நீட் எதிர்ப்பாளர்கள் கேட்கறது. நீட்டுக்கு முன்னாடியும் டாக்டர்ஸ் தமிழ்நாட்டில் வந்துட்டு தான் இருந்தாங்க, எதுக்கு நீட்? ஏற்கனவே ஒரு எக்ஸாம் எழுதிட்டான், இன்னொரு எக்ஸாம் இருக்கு. இந்த ரெண்டு கேள்வி தான் அவங்க ஆதாரமா கேட்கறது. இதுக்கு என்ன பதில் உங்ககிட்ட?
அது ஒரே பதில் தான். முன்னாடி எப்படின்னா ஒவ்வொரு பிரைவேட் மெடிக்கல் காலேஜும் அவங்க ஒரு என்ட்ரன்ஸ் டெஸ்ட் வச்சுக்கிட்டு இருந்தாங்க இந்தியா முழுக்க. சப்போஸ் சிஎம்சினா அவங்க தனியா, ராமச்சந்திரனா அவங்க தனியா ஒரு மெடிக்கல் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுவாங்க. ஒவ்வொரு பேரண்ட்ஸும் நம்ம பையனுக்கு இந்த காலேஜ்ல கிடைக்கலன்னா என்ன பண்றது, இந்த காலேஜ்ல அது எவ்வளவு ப்ரெஷர் கொடுத்துருக்கும் ஸ்டூடெண்ட்டுக்கு. ஒவ்வொரு என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கும் ஒவ்வொரு
இல்ல, +2 மார்க்கை கட் ஆஃப் வச்சு தானே வாங்கிட்டு இருந்தாங்க. இந்த எக்ஸாம் என்ன?
கிடையாது. பிரைவேட் அது கவர்மெண்ட் காலேஜுக்கு மட்டும் அப்படி இருந்தது ஜி. பிரைவேட் மெடிக்கல் காலேஜ்ல உங்களுக்கு வந்து சீட்டு வேணும் அப்படின்னா நீங்க அவங்க நடத்துற ஒவ்வொரு என்ட்ரன்ஸ் எக்ஸாமும் ஒவ்வொரு ஊர்லயும் போய் எழுதணும். சப்போஸ் நான் Manipal university one of the best university இல்லையா, அங்க போய் இவன் மெடிக்கல் யூனிவர்சிட்டி எக்ஸாம் தனியா போய் எழுதிட்டு வரணும். இந்த மாதிரி இருக்கிறத தான் ஆல் இந்தியா மெடிக்கல் கவுன்சில் வந்து நாம இந்தியா முழுமைக்கு ஒரு தேர்வு. என்னோட கருத்து என்னன்னு சொல்றேன் ஜி, ஆக்சுவலா நீங்க வந்து தமிழ், ஆங்கிலம் மொழி பாடங்களையும் வரலாறு போன்ற பாடங்களையும் ஒரு மாநில அரசு தனக்கு விரும்பின சிலபஸ்ல வச்சுக்கிறதுல எனக்கு பிரச்சனை இல்லை. இது என்னோட கருத்து. அதாவது உயர்கல்வின்னு போயாச்சு அப்படின்னா இந்தியா முழுமைக்கும் டாக்டர்ஸ்க்கு ஆல் இந்தியா மெடிக்கல் கவுன்சில் தானே அப்ரூவல் கொடுக்க போறாங்க. இந்த டாக்டர் சர்டிபிகேட்டுங்கிறதுக்கு ஒரு லைசன்ஸ், இவங்க இங்க பிராக்டிஸ் பண்ணலாம் இந்தியா முழுக்க எங்க வேணாலும். அப்படி இருக்கும்போது இவங்க தமிழ்நாட்டுக்குள்ளேயே மெடிக்கல் டாக்டர்ஸ் எல்லாம் தமிழ்நாடு சிலபஸ்ல படிச்சா தமிழ்நாட்டுக்கு மட்டும் டாக்டரா இருக்க போறாங்களா, இல்ல இந்தியா முழுக்கும் போய் சர்வீஸ் பண்ணணும்னு நினைக்காங்களா? இது ஒண்ணு. ரெண்டாவது, அப்படி உயர்கல்விக்கு தொழில்நுட்ப கல்விக்கு இந்த மாதிரி போகும்போது என்சிஆர்டி போன்ற ஆல் இந்தியா போர்டு என்ன சொல்லுதோ அதை வழிகாட்டுதலின்படி சிலபஸ் வச்சுக்கிறதும் ஒரு நாட்டுக்கு நல்லது. ஒரு நாடா நம்ம பார்க்கணும்ல.
இல்ல, இதோட எளிமையான தீர்வு வந்து நீங்க பாடத்திட்டத்தை நல்லா நடத்தி பசங்களை எக்யூப் பண்றது தானே இருக்கு. அதை விட்டுட்டு இதை வந்து நீட்டை ஒழிக்கணும்னு சொல்றது சரியான தீர்வா?
நிச்சயமா கிடையாது. நீட்டோ 12வது மார்க்கோ எந்த மார்க்னாலும் பசங்க போட்டி பயங்கர கடுமையா இருக்குது. அந்த போட்டியில தேர்வாகி தான் அந்த இடஒதுக்கீட்டின் கீழ் தான் எல்லாரும் போறாங்க. நாமக்கல் கோழி பண்ணைகள் இருந்த மாதிரி இன்னைக்கு கோச்சிங் சென்டர் இருக்கா? இருக்கு. அதெல்லாம் நம்ம மறுக்கல. கோச்சிங் சென்டர் மூலமா தான் படிக்க முடியுமா? முடியும். அதெல்லாம் நம்ம மறுக்கல. ஸோ எல்லாமே இங்க பேரண்ட்ஸ்க்கு எப்படி தெரியுமா ஜெய் மைண்ட் செட்டு, என்ன சிஸ்டம் இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி என் பிள்ளைய நான் படிக்க வைக்கணும். இதுதான் அவங்க மைண்ட் செட்டு. எந்த அது பிரைவேட் ஸ்கூல்ல படிக்கிறவங்களா இருக்கட்டும், கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர்த்திருக்கிற பேரண்ட்ஸா இருக்கட்டும், எல்லாருக்குமே ஒரே மைண்ட் செட்டு. என்ன மெத்தட் வச்சிருக்காங்களோ அந்த மெத்தடுக்கு போகணும். சிவிடி எக்ஸாம் எழுதணுமா எழுதுறேன், பேங்கிங் எக்ஸாம் எழுதணுமா எழுதுறேன், நீட் எக்ஸாம் எழுதணுமா எழுதுறேன், ஜேஇ எக்ஸாம் எழுதணுமா எழுதுறேன்.
இல்ல, அப்படிதானே இருந்தது.
என் பிள்ளை அதுக்கு தகுந்த மாதிரி.
இப்ப நீட்டுக்கு மட்டும் இந்த பிரச்சனை ஏன் வருதுங்கிறது தான் புதிரா இருக்கு. ஏன்னா இப்ப நீங்க பிஆர்க்கு எடுத்து போறீங்கன்னா அதுக்கு ஒரே எக்ஸாம் தான். அது நீங்க +2 மார்க் வச்சுதான் நீங்க போக முடியாது. அதே தான் எல்லா இடங்களுக்கும் இருக்கிறது. ஏன் இவங்க நீட்டுக்கு மட்டும் வந்து +2 மார்க் வச்சுதான் போகணும், நீட் வேண்டாம்னு சொல்றதுக்கான காரணம் என்ன? இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடியது என்ன? இதுல புரளக்கூடிய கேபிடேஷன் ஃபீன்ற பணமா அல்லது என்னதான் விஷயம் இதுல என்ன நடக்குது?
ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்னு வந்து கேபிடேஷன் ஃபீ, தமிழ்நாடு ஒவ்வொரு மெடிக்கல் காலேஜ்லயும் அதிக ஃபீஸ் வாங்குறான். அதுல இவங்க பொலிட்டிக்கல் பார்ட்டிஸோட அப்ளிகேஷன்ஸ் காலேஜஸ் எல்லாம் இருக்குது. அதுல வந்து நன்கொடையாவும் வாங்கினாங்க, இதுவும் வாங்கினாங்க. அது இன்னைக்கு தடுக்கப்பட்டிருக்கு. இது உண்மையான காரணம். இன்னொரு காரணம், இவங்க ஃபெடரல் சொல்றது வந்து state board student state medical காலேஜுக்கு நாங்க ஏன் எழுதணுங்கிறது. இந்த ரெண்டு கருத்தை தான் இவங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆனா ஆல் இந்தியா லெவல்ல இந்த மாதிரி தொழில்நுட்ப கல்வி அல்லது உயர்கல்வி போகணும்னா என்ன கேட்டா இன்னும் இன்ஜினியரிங்குமே இது மாதிரி கொண்டு வரணும். மொத்தமா இன்ஜினியரிங்கு, லாயர்ஸ், இந்த மாதிரி எந்த உயர்கல்விக்கு போறதா இருந்தாலுமே தொழில்நுட்ப கல்வி சிஏ இந்த மாதிரி போறதா இருந்தா சிஏக்கு இருக்குது எக்ஸாம் டோட்டலா தான் நடத்துறாங்க, மாநில அளவுல நடத்தல.
இருக்கு.
அதை ஒத்துக்குவாங்களாம், நீட்டு ஒத்துக்க மாட்டாங்களாம்.
அதைத்தான் நான் சொல்றேன். இப்ப பிஆருக்கு படிச்சுட்டு ஒருத்தன் வந்து ஆர்கிடெக்சருக்கு வரணும்னா +2 மார்க் மட்டும் வச்சு வர முடியாது. இதே தான் எல்லா இடங்கள்லயும் நடந்துட்டு இருக்கு. இப்ப விஐடி காலேஜ் ஒருத்தன் சேரணும்னா +2 மார்க் வச்சு விஐடி காலேஜ் எடுன்னு சொல்ல முடியாது தனியார் காலேஜ்ல. மெடிக்கல் தனியார் காலேஜுக்கு மட்டும் ஏன் அப்படி சொல்றாங்க?
கரெக்ட்.
ஒரு இந்தியா முழுமைக்குமான ஒரு எக்ஸாம் இருந்து அதுல ஒரு கட் ஆஃப் கிடைச்சிருச்சுன்னா எந்த காலேஜ்லும் அந்த மார்க் வச்சு அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம திரும்ப திரும்ப எக்ஸாம் எழுத வேண்டிய அவசியம் கிடையாது. நல்ல விஷயம் தானே இது. அப்புறம் அந்த எக்ஸாமுக்கு மாணவர்களால ப்ரிப்பேர் பண்ண முடியாது அப்படின்னா ப்ரிப்பேர் பண்ண வைக்கிறது எப்படின்னு தான் ஒரு அரசு யோசிக்கணுமே ஒழிய அந்த எக்ஸாமை நிப்பாட்டுறதை பத்தி என்ன இருக்கு?
ரெண்டு விஷயம்
இதுதான் இங்க இருக்கக்கூடிய ஆதாரமான பிரச்சனை.
மெயினா இந்த கேபிட்டேஷன் ஃபீ தான் மெயின் ப்ராப்ளம். இப்ப பிளாக் மணியா அதை வைக்காம அது ஒயிட் மணியாவே ஸ்டூடெண்ட்ஸ் இவ்வளவு வாங்குறோங்கிற மாதிரி வந்துருச்சு. இப்ப 16 லட்சம் 17 லட்சம் ஃபீ ஸ்ட்ரக்சர், ஒரு ராமச்சந்திரால 17 லட்சமோ 20 லட்சமோ இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஃபீ ஸ்ட்ரக்சரை ஒயிட் மணியாவே கொடுக்குற மாதிரி ஆயிடுச்சு. கொடுக்குறவங்க ஒயிட் மணியா காமிச்சிருவாங்க, வாங்குறவங்களும் இப்போ ஒயிட் மணியா அதுக்குள்ள டாக்ஸ் பே பண்ற மாதிரி வந்துருச்சு. இதுதான் மெயின் பிரச்சனை ஜெய். இது இன்னொரு விஷயம் இருக்கு. இவங்க இவ்வளவு சொல்றாங்கல்ல தமிழ்நாடு அரசு, தமிழ்நாட்டுல எல்லாருமே பல மாநிலங்கள்ல பிரைவேட் மெடிக்கல் காலேஜ்ல 6 லட்சம் 6 லட்சம் இதுக்கு மேல வாங்கக்கூடாதுன்னு சட்டம் இருக்குது. 10 லட்சத்துக்குள்ள இருக்குது நிறைய ஸ்டேட்ல. ஆனா தமிழ்நாட்டுல மட்டும்தான், தமிழ்நாடு இன்னும் ஒரு சில ஸ்டேட்ல இருக்குது, 15 லட்சத்துக்கு மேல ஒரு வருஷத்துக்கு ஃபீஸ் ஸ்ட்ரக்சர். இவங்க நினைச்சா அதையும் சட்டமா போட்டு தனியா தமிழ்நாட்டில் இருக்கும் தனியார் மருத்துவக் கல்லூரிகள் 10 லட்சத்துக்கு உள்ளதான் ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்ல முடியும். ஏன் பேரண்ட்ஸ் மேலையும்
இல்ல காலேஜ் வைஸ் இவ்வளவு வைக்கணும்னு சொல்லலாம். ஏன்னா ஸ்கூல்ஸ் எல்லாம் பண்ணிருக்காங்க. பிரைவேட் ஸ்கூல்ஸ்க்கு இந்த மாதிரி ஃபெசிலிட்டி இருந்தா இவ்வளவு ஃபீஸ்னு ஒரு சைட்டேஷன் கொடுத்துருக்காங்க, லிமிடேஷன் கொடுத்துருக்காங்க.
ஆமா
அதை பண்ணலாம். அதை ஏன் அதுதானே இந்த அரசு பண்ணணும். இப்போ மொத்தமே 11,800 சீட்ஸ் இவ்வளவு இருக்கு. கவர்மெண்ட் காலேஜில் 5,500, பிரைவேட்டுக்கு ஒரு 6,000 6,000 சொச்சம் இருக்குன்னா இந்த 6,500லயும் நிறைய ஏழை மாணவர்கள் அல்லது மிடில் கிளாஸ் மாணவர்கள் கண்டிப்பா வரப்போறாங்க. அவங்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிற அரசு +2 மூலமா வர்ற கஷ்டப்பட்ட பையன், நீட் மூலமா வர்ற கஷ்டப்பட்ட பையன்லாம் பார்க்காம எந்த கஷ்டப்பட்ட பையன் வந்தாலும் அவனுக்கான ஓவரால் ஃபீஸை குறைக்கிறது எப்படின்னு தானே யோசிக்கணும்.
அதை பண்ண மாட்டேங்கிறாங்க. அதை விட்டுட்டு இது அதாவது பிரைவேட் மெடிக்கல் காலேஜோட ஃபீஸ் ஸ்ட்ரக்சரை குறைச்சா இந்த நீட் கட் ஆஃப் இன்னமும் பெட்டரா இருக்கும், இன்னும் காம்படிஷன் அதிகமா இருக்கும். அதெல்லாம் இவங்க பண்ண விரும்பல. இன்னொரு குற்றச்சாட்டு என்னன்னா 85% இடஒதுக்கீடு ஆல் இந்தியா கோட்டா ஏபிஎம்டி முன்னாடியே அரசு மருத்துவக் கல்லூரிகள 15% இடஒதுக்கீடு அகில இந்திய மாணவர்களா இருந்தது. ஈவன் தமிழ்நாடு கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ்ல 15% ஆல் இந்தியா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து படிச்சுக்கிட்டு தான் இருந்தாங்க. என்னவோ நீட் வந்ததுக்கு அப்புறம் தான் திடீர்னு எதுக்கு நாங்க எல்லா காலேஜும் கட்டி வச்சிருக்கிறோம், மற்ற ஸ்டேட்ல இருந்து இங்க வந்து படிப்பாங்களாங்கிற அடுத்த பொய். இது ஏற்கனவே ஏபிஎம்டி அந்த all India pre medical test அப்ப எழுதி வந்தவங்களுக்கும் அதே கான்செப்ட் தான். இந்த 15% இடஒதுக்கீடுங்கிறது இதுக்கு முன்னாடியே இருந்தது. இன்னொரு விஷயம் தமிழ்நாட்டுல மறைக்கிறாங்க ஜெய். ஒவ்வொரு மெடிக்கல் காலேஜும் புதுசா தொடங்கும் போது 60% நிதி ஒதுக்கீடு மத்திய அரசு கொடுக்குது. இவங்க ஸ்டேட் கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் போட்டா கூட அந்த மெடிக்கல் காலேஜ் கட்டுறதுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு 60% ஃபண்ட் ஒதுக்கீடு பண்ணுவது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட். எங்கேயாவது இவங்க சொல்லுவாங்களா சென்ட்ரல் ஸ்டேட் ஸ்பான்சர்ஷிப்ல கட்டின காலேஜ்னு? கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் சேலரி போடுறதுனால இவங்க ஸ்டேட் கவர்மெண்ட் காலேஜ்னு சொல்லி க்ளோஸ் பண்ணிடுறாங்கல்ல. அவங்க அந்த ஃபண்டு இந்த மாதிரி சப்போர்ட் பண்றதும் அவங்க 15% இடஒதுக்கீடு வாங்கி வச்சிருக்காங்க. இது இப்போ வந்ததுல 2008-9 காலேஜ்லயே அப்படிதான்.
சரி, இப்போ கடைசியா ஒரு கேள்வி. இப்போ அனைத்து கட்சி கூட்டம் நடக்க போகுது. கண்டிப்பா இவங்க ஒரு ரெசல்யூஷன் பாஸ் பண்ணி அதை கவர்னர்ட்ட கூட கொண்டு போய் கொடுக்கலாம். அல்லது இவங்க திரும்ப இன்னொரு கேஸ் ஃபைல் பண்ணுவாங்க. ஏற்கனவே கேஸ் இருக்கும்போது ஃபைல் பண்ண முடியாது. இது எப்படி, இது என்ன நடக்கும்? உண்மையிலேயே பெரிய மத்திய அரசு அடிபணிஞ்சு நீ நீட்டு விலக்கு கொடுத்துருமா?
இல்ல இல்ல,
கவர்னர் அதை அப்ரூவ் பண்ணிடுவாரா? அனைத்து கட்சி கூட்டம் வெற்றிகரமா நடக்குமா? என்ன நடக்கும்?
இதுல இந்த கவர்னர்கிட்ட போக முடியாது, கவர்னர்கிட்ட போகவும் மாட்டாங்க. அது நான் எப்பயே சொல்லிடுறேன், கவர்னர்கிட்ட போக முடியாது. ஏன்னா ஜனாதிபதி ரிஜெக்ட் பண்ண பில்ல நீங்க கவர்னர் கொடுக்கறது வந்து you are underestimating.
இல்ல கவர்னர்கிட்ட போக முடியாதுனாலும் இவங்க வேணும்னே போவாங்க. இப்ப அனைத்து கட்சி கூட்டம் போட்டா ஒரு பிரயோஜனமும் கிடையாது. போடுறாங்கல்ல, சும்மா ஒரு அரசியலுக்கு பாருங்க, நாங்க கவர்னர் போய் கொடுத்தோம், அப்படி ஏதாவது பண்ணுவாங்களா? பண்ணா என்ன நடக்கும்?
இல்ல ஜி, அது பண்ண மாட்டாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, தமிழ்நாடு அனைத்து, நான் இப்பவே சொல்லியிருந்தேன் சொல்யூஷன் என்னன்னு, தமிழ்நாடு அனைத்து கட்சி கூட்டத்தில் ஏகமனதாக எடுக்கப்பட்ட முடிவு, இதை சுப்ரீம் கோர்ட்டில் மாநில அரசின் உரிமைகளை, மாநில அரசுக்கான அந்த பெடரல் ஸ்ட்ரக்சரை சிதைக்கும் விதமாக இந்த சட்டம் உருவாக்கப்பட்டுள்ளதுன்னு. 2016 இதுக்கு விலக்கு கேட்கும் போது சிலபஸ மாத்தணும்னு இப்போ போயிருக்கிறது.
இப்ப ஃபெடரல் ஸ்ட்ரக்சர்
ஏற்கனவே நானும் சொன்னல, 2023 பிப்ரவரியிலே கேஸ் போட்டாச்சு, இது பெடரல் ஸ்ட்ரக்சருக்கு எகென்ஸ்டா இருக்குன்னு சேலஞ்ச் பண்ணியாச்சு. இப்போ திருப்பி ஒருக்க அதை போய் என்ன பண்ணுவாங்க? ஒண்ணும் பண்ண முடியாது. ஆல்ரெடி கேஸ் போட்டுட்ட, இப்ப இன்னொரு கேஸ் எங்க இருந்து போய் போடுவ? அதை நீ கேஸ் போட்டாச்சே. இது ஒரு டிராமா ஜி. நீங்க வேணா பாருங்க, தமிழக அரசு ஏற்கனவே கேஸ் போட்டிருக்கு, அதுக்கு எல்லா கட்சிகளும் ஒத்துழைக்குன்னு சொல்லிட்டுன்னு சொல்லி ஃபைலை க்ளோஸ் பண்ணிட்டு இப்படி இது இனி வந்து ஏற்கனவே 8 வருஷம் எழுதியாச்சு ஸ்டூடெண்ட், 2017 இருந்து 9 வருஷம் எழுதியாச்சு. இப்போ இன்னும் ஒரு 10 வருஷத்துக்கு தீர்ப்பு வராது. வந்தாலுமே கோர்ட் சொல்லிதான் இது நடக்கிறதுனால கோர்ட் பெரும்பாலும் நீட் தேர்வு நடக்கும்னு சொல்லிடுவாங்க.
கோர்ட்டு சொல்லி இல்ல, கோர்ட்டு சொல்லிதானே நீட்டுங்கிற அந்த இதே வந்து அப்புறம் திரும்ப எப்படி இவங்க எந்த அடிப்படையில கோர்ட்டுக்கு போய் என்ன பண்ண போறாங்கன்னு புரியல. ஆனா இதை சொல்லிதான் மக்கள் கிட்ட ஓட்டு வாங்கி ஆட்சிக்கு வந்திருக்கிறாங்க. அவங்க எப்படியாவது நீட்டை ரிமூவ் பண்ணி காமிக்கட்டும், பார்ப்போம்.
கரெக்ட் கரெக்ட், ஓகே ஜி, பார்க்கலாம் அடுத்தால.
நன்றி, வணக்கம்.
என் நின்னாவே நான் பேசுவோம்.